Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். தை மாதம் கன்னி ராசிக்கு என்ன பலன்கள்னு பார்ப்போம். கன்னி ராசிக்கு கவலை தீரும் மாதம். இந்த தடவை பாருங்கள், இந்த மாதத்தில் நமக்கு நல்ல புத்தி வருதுங்க, நல்ல மாற்றம் வருது. புத்திர வகையில் ஆதாயம் கிடைக்கிது. பூர்வீகத்தால் நன்மை, சில விற்பனைகள் நடக்க போகுதுங்க. நடந்து தீவிர முயற்சியால் கவலையை தீர்க்கிற மாதம் தை மாதம். 5ல் சூரியன், குரு பார்வை சிறப்பானதுங்க. தெய்வ அனுகூலம் அப்படி இருக்குது இந்த மாதம். அதனால் கன்னிராசிக்காரவங்க கவலையை தீர்க்கக்கூடிய மாதம் இந்த தை மாதம். சிறப்பான மாதங்க. நமக்கு எதை விற்கணும் வாங்கணும், இந்த சூரியனை குரு பார்க்கறது. 5ல் சூரியன் இருக்குது பாருங்கள், பூர்வீகத்தில் 9ல் போய் குரு இருக்கிறாரு, அதை பார்க்குறாரு. அதனால் சூரியன் குரு பார்வையினால் நமக்கு யோகத்தை செய்ய போகுது கன்னிராசிக்கு இந்த மாதம்.